வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, மக்காசோளத்தின் படைப்புழுவை கட்டுப்படுத்துவது எப்படி, அதற்கு என்னென்ன மருந்து பயன்படுத்தலான்றதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். மக்காசோளம் நடவு செய்த பன்னெண்டாவது நாளே படைப்புழு தாக்குதலின் அறிகுறி தெரியும். முதல் மருந்து பதினஞ்சு நாள் முதல் இருபது நாட்களுக்குள் அடிக்க வேண்டும். அந்த நிலையில் புழுவின் அறிகுறிகள், புழுவின் வளர்ச்சி. முதல் மருந்து எமாமெத்தின் பென்சோயேட் நூற்றி ஐம்பது கிராமும் புரோபனோபாஸ் அரை லிட்டரும் ஐநூறு கிராம் வெல்லத்துடன் கலந்து நூற்றி இருபது லிட்டர் தண்ணீரில் ஒரு ஏக்கராவுக்கு பயன்படுத்தலாம். முதல் மருந்து அடிக்காத நிலையில் இரண்டாவது மருந்து அடிக்கும் பொழுது புழு சற்று வளர்ச்சியடைந்திருக்கும். ஆகையால் அதற்கு தகுந்தமாறு மருந்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். இரண்டாவது மருந்தாக எமாமெத்தின் பென்சோயேட் நூற்றி இருபது கிராமும் பிப்ரோலின் ஃபைவ் எஸ்சி நானூறு எம்எல்லும் அதனுடன் ஐநூறு கிராம் வெல்லத்தை கலந்து நூற்றி இருபது டு நூற்றி ஐம்பது லிட்டர் தண்ணீரில் பயன்படுத்தலாம் ஒரு ஏக்கரா அளவிற்கு. மக்காசோளத்தின் படைப்புழு முழு வளர்ச்சி அடைந்து இருக்கும் பொழுது நாம் பயன்படுத்த வேண்டிய மருந்து டெலிகேட் அல்லது லார்கோ நூறு எம்எல் மருந்தை நூற்றி இருபது டு நூற்றி ஐம்பது லிட்டர் தண்ணீரில் பயன்படுத்தலாம். மற்றும் கோரோஜன் அறுபது எம்எல் மருந்தை நூற்றி இருபது லிட்டர் தண்ணீரில் கலந்து பயன்படுத்தலாம். டெலிகேட், லார்கோ, கோரோஜன் ஆகிய மருந்துகள் படைப்புழுவை திறன்பட கட்டுப்படுத்தும். நான் கூறிய அனைத்து மருந்துகள் உடன் வெல்லம் ஐநூறு கிராம் பயன்படுத்தலாம் அல்லது ஸ்ப்ரெடிங் ஏஜென்ட் நூறு எம்எல் பயன்படுத்தலாம். நான் கூறிய தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.